தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், big topic with Karthick Maayakumar. T V K தொண்டர்கள், விஜய் சாரோட ஃபேன்ஸ்லாம் ரொம்ப ஆவலாக இந்த வீடியோக்காக தான் காத்துக்கிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு வழியாக விசில் போடுன்னு எல்லாருமே இனிமேல் எலெக்ஷன் பேஸ் பண்ணி ஒரு டேக்லைனை ஜென்ரேட் பண்ணுற மாதிரி ஒரு சின்னத்தை ஒதுக்கியிருக்காங்க டிவிகேக்கு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
சத்தம் பத்தாது விசில் போடு, குத்தம் பார்க்காம விசில் போடு.
தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தல் ரொம்ப பக்கத்தில் வர ஆரம்பிச்சிடுச்சுல. இந்த நேரத்தில் எல்லா கட்சிகளும் தேர்தல் வியூகம் வகுக்கிறத ரொம்ப ரொம்ப பிஸியாக இருக்காங்க. ஆனால் இன்னொரு பக்கம் டிவிகே கொஞ்சம் கஷ்டமான நிலை தான். எதை வச்சு சொல்கிறேன்னா, ஜனநாயகன் சென்சார் வழக்கு ஒரு பக்கம், இது பத்தாதுன்னு சிபிஐ சார்ந்து இந்த விசாரணை போயிட்டு இருக்கு பாருங்க விஜய் அவர்கள்கிட்ட, இது ஒரு பக்கம். இப்படி ரெண்டு பக்கமும் மத்தளத்துக்கு அடின்ற மாதிரி ஊர்ந்துகிட்டு இருக்குல்ல. ஆனாலும் இதுக்கு நடுவுலயே அந்த கட்சி வியூக வகுப்புல தீவிரம் காட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. மற்ற கட்சிகள் பாதி கிணற தாண்டிட்டாங்க, டிவிகே தான் தாண்ட ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா தாண்டுனா சிறப்பா இருக்குன்றதுதான் எல்லா தொண்டர்களோட ஒரு அபிமானமா இருந்துகிட்டு இருக்கு டிவிகே பேஸ் பண்ணி. இதுக்கு மத்தியில சரி இவ்வளோ பஞ்சாயத்து போய்கிட்டு இருக்கு, டிவிகேக்கு ஒரு பொது சின்னம் வழங்க வாய்ப்பு இருக்கு. ஆல்ரெடி இந்த கட்சி சார்ந்து உள்ள வர பணம் அது இதுன்னு எல்லாம் சார்ந்து ஒரு டேட்டாவை கொடுத்தாச்சுல, இதுக்கப்புறம் பொது சின்னம் ஒதுக்கப்படலாம்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த எதிர்பார்ப்பு எல்லாத்தையும் பூர்த்தி பண்ற மாதிரி தான் ஒரு சின்னத்தை தேர்தல் ஆணையம் டிவிகேக்காக ஒதுக்கியிருக்காங்க. அந்த சின்னம் தான் விசில். ஏதோ கரெக்டா இந்த கட்சிக்குன்னு கிடைக்க வேண்டிய சின்ன மாதிரி ஆயிடுச்சுல இந்த விசில். ஆனா இதுக்கு முன்னாடி ரெண்டு நடிகர்கள் இந்த சின்னத்துல போட்டி போட்டிருக்காங்க தெரியுமா? அவங்களும் உங்களுக்கு நல்ல பரிச்சயமான நடிகர்கள் தான். அவங்கள பத்தி போக போக சொல்றேன். அன்றே கணித்த MaayAM Studios தான் இங்க நாம கொஞ்சம் ப்ரொக்ளைம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா நாம டிவிகேக்கு இந்தந்த சின்னங்கள் ஒதுக்கப்படலாம்னு ஒரு லிஸ்ட்டை போட்டுட்டு அதில் விசிலுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னு சொன்னோம் பார்த்தீங்களா? எக்ஸாக்டாக இப்போ அதுதான் பழிச்சிருக்குங்க. ஏன்னா முன்னாடி நடிகர்கள் எலெக்ஷனில் சுயேட்சையாக நிற்கும் போதும் இந்த விசில் சின்னம் கொடுக்கப்பட்டுச்சு. நாம் அதை வச்சு தான் கனெக்ட் பண்ணியிருந்தோம். இப்போ அது அப்படியே பழிச்சிருக்கு. தேர்தல் ஆணைய உத்தரவால டிவிகே தொண்டர்கள் செம கொண்டாட்டம். ஏன்னா எலெக்ஷன் இவ்வளோ பக்கத்தில் வந்துருச்சு, பட் என்ன சின்னன்னு தெரியாமல் இருக்கு, மக்கள்கிட்ட சின்னத்தை கொண்டு போய் சேர்க்கணுமே அது இதுன்னு பல டிவிகே கேடர்ஸும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்களே. அதுக்கெல்லாம் தேர்தல் ஆணையம் ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க. சந்தோஷமான முற்றுப்புள்ளி வச்சிருக்காங்க. ஸோ இரநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகள்லையும் டிவிகே whistle சின்னத்தில் போட்டி போட போதுன்றதையும் இங்கே லிட்டரலாக அனௌன்ஸ் பண்ணிக்கிறேன். என்ன கூட்டணி இது வரைக்கும் பெருசாக கட்சிகள் பேஸ் பண்ணி வரல டிவிகேக்குள்ள. அப்படி வராங்கன்ற பட்சத்தில் அந்த கட்சிகளும் இந்த விசில் சின்னத்திலே போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் பெருசாக இருக்குங்க. அப்படி இல்லை இமாலய கட்சிகள் தானே வருது, இல்லை இவங்க அங்கே போறாங்கன்னா மட்டும்தான் ஒரு சில மாற்றங்கள் சின்னம் சார்ந்து நடக்கும். அது தேர்தல் ஆணையம் மாற்ற போறதில்ல, கட்சிக்குள்ள மாற்றிப்பாங்க. ஓகே இந்த சின்னத்தில் நின்னுங்க, நீங்கள் இதில் நின்னுங்கன்ற மாதிரி. ஆனால் இது வரைக்கும் கண்ணு கெட்ட தூரம் இருக்கும் கூட்டணி பெருசாக தெரியல. அதனால இரநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளையும் டிவிகே whistle சின்னத்தில் போட்டி போட போதுன்றதான் கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆயிருக்கு. நைன்டி நைன் பர்சன்டேஜ் வரைக்கும் கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஒரு சின்னம் அப்படின்றது ஒரு கட்சிக்கு எவ்வளோ முக்கியம் தெரியுமா மக்களே? ஆக்சுவலாக ஏடிஎம்கேக்கு ரெட்டால கிடைச்சதுல இதுவே ஒரு நல்ல முடிவுன்னு சொல்லலாம் ஆக்சுவலாக. ஏன்னா அந்த டைமில் நம்ம கட்சிக்கு எந்த சின்னம் வாங்கலாம் அப்படின்ட்டு அதிமுகவினர் அவ்வளோ சின்னங்கள் லிஸ்ட் அவுட் பண்ணுறாங்க. அதில் ஒரு சில சின்னங்கள் பார்த்தீங்கன்னா, உதாரணத்துக்கு சைக்கிள் சின்ன மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா முதல்ல அதை ஃபைனலைஸ் பண்ண ஒத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் ரெட்டாலியை கொண்டு வந்தாங்க. என்ன காரணம்? நீங்கள் சுவர் ஃபுல்லாக அங்கே வரைஞ்சிக்கிட்டு இருக்கணும் எலெக்ஷன் டைமில் சின்னத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்காக. சைக்கிள் அவ்வளோ சீக்கிரம் வரைஞ்சிட முடியுமா? கொஞ்சம் டஃப் தானே அந்த டாஸ்க்கு. ஸோ இதனாலேயே சின்ன ரொம்ப ஈஸியாக இருக்கணும் வரையறதுக்கு. ஏன்னா அந்த டைமில் டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம் அது போலாம் பெருசாக இல்லை. சுவரொட்டிகள் மூலமாகவும் நீங்கள் வரையிறது மூலமாக மட்டும்தான் நீங்கள் உங்கள் சின்னத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியும். ஸோ அப்போ அவங்க எடுத்த முடிவு இருக்குது பாருங்க, ரெட்டை இலை. ஏன்னா இது நீங்கள் வரையிறது ரொம்ப ரொம்ப ஈஸி, மக்கள்கிட்ட பட்டு பட்டு சின்னத்தை கொண்டு போய் சேர்த்துடலாம். அந்த ஒரு முடிவு இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் அதிமுகவோட ஆலமர வெற்றிக்கு காரணமாக அமைஞ்சிருந்துச்சு. ஏன்னா ஈஸியாக அந்த சின்னத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தாங்க. அது எம்ஜிஆர் அப்படின்ற ஒரு பெரிய ஆகச்சிறந்த முகம், இந்த சின்னம் அந்த முகம் ரெண்டும் சேர்ந்து அதிமுகவை அசைக்க முடியாத கோட்டையை மாற்றி வச்சிருந்துச்சு. இது எக்ஸாம்பிள் தான் மக்களை சொல்லியிருந்தேன். ஸோ இந்த விசில் சின்னம் ஒதுக்கப்பட்டல டிவி கேக்கு இதுவும் கிட்டத்தட்ட மக்கள்கிட்ட ஈஸியாக கனெக்ட் ஆகிற சின்னம் தான். ஏன்னா ஒரு சின்னம் அப்படின்னா மக்கள் ரொம்ப பரிச்சயப்பட்டதாக இருக்கணும் அந்த சின்னம். இப்போ உதய சூரியன் அப்படின்னா சூரியன் தெரியாத என்ன இருக்க முடியுமா? ஓகே. ரெட்டை இலை அப்படின்னா இலைய தெரியாத என்ன இருக்க முடியுமா? ரெட்டை அப்படின்றது விக்டரியை குறிக்கிறதுங்க, வெற்றியை. இன்னொரு பக்கம் மற்ற கட்சிகள் சார்ந்து பார்த்தீங்கன்னா இதே போல் மக்கள்கிட்ட ஈஸியாக கனெக்ட் ஆகிற மாதிரி சின்னங்களாக இருக்கும். இந்த விசில் நான் உங்களுக்கு சொல்லி தான் தெரியணும்னு இல்லை, விசில் தெரியாதவங்க என்ன இருப்பாங்களா? விசில் அடிக்க முடியாதவங்கன்னா மேபி சில பேர் இருக்கலாம். ஆனால் விசில் தெரியாதவங்க யாரா இருக்க முடியுமா? கரெக்டாக இந்த பார்ட்டிக்குன்னு அளவெடுத்து செஞ்ச மாதிரி இந்த சின்னத்தை ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க தேர்தல் ஆணையம். அரசியல், சினிமா இது ரெண்டுத்துக்குமே இந்த விசில் பொருந்தும் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா இந்த ரெண்டுத்துக்குமே கூட்டம் ரொம்ப முக்கியம். மக்களோட கூட்டத்தை வச்சு இந்த கட்சி ஓகேப்பா, மக்கள்கிட்ட அபிமானம் நிறைய இருக்கு அப்படின்னு முடிவுக்கு வரலாம். சினிமாவில் பார்த்தீங்கன்னா, ஓ இந்த படத்து இவ்வளோ கூட்டமாக ஹவுஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கா, அப்போனா படம் பயங்கர ஹிட்டு போல இருக்கே அப்படின்ற அல்டிமேட் முடிவுக்கு வரலாம். ஸோ அரசியலுக்கும் சரி சினிமாவுக்கும் சரி கூட்டம் ரொம்ப முக்கியம். கூட்டம் கூடுச்சுன்னா கையை கட்டி வாயை பற்றி சைலண்டாக இருப்பாங்க, கரகோஷத்தில் விண்ண பழப்பாங்க, விசில் அடித்தோம் அவங்க விண்ண பழக்க வைப்பாங்க. ஸோ விசில் ரெண்டு தளத்துக்கு ஏற்றதாக இருக்கு. சினிமாவில் இருந்து அரசியலுக்கு வர்ற விஜய் அவர்களுக்கும் இது கரெக்டாக கனெக்ட் ஏற்படுத்துறதாகவும் இருக்கு. ஒரே ஒரு சின்னம், ஆனால் அதோட முக்கியத்துவம் எப்படி விஜய் அவர்களை கனெக்ட் பண்ணதுல அரசியலோடு. சும்மாவே சத்தம் வரும், இதுக்கப்புறம் சொல்லவா வேணும், விசில் வேற கொடுத்துருக்காங்க. இனிமே டிவிகே டிவிகே டிவிகேன்ற அந்த முழக்கம் இருக்குல்ல, இது கொஞ்சம் அந்த அள ஓஞ்சு விசில் சத்தம் விண்ண பழக்கம்னு நினைக்கிறேன். எத்தனை பேரோட காது சேவு இந்த சத்தத்தால் கிழிய போகுதுன்னு தெரிலங்க. ஏற்கனவே டிவிகே ஃபாலோ பண்ணுற அவ்வளோ தொண்டர்கள், அதுவும் விஜய் சாரோட ஃபேன்ஸ் அவ்வளோ பேர், எல்லாரும் டிவிகே டிவிகேன்ற முழக்கத்தை கொஞ்சம் கைவிட்டுட்டு விசில கையில் எடுக்கிறாங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன் சத்தம் பயங்கரமாக புழக தான் போகுது. இதுக்கு மத்தியில் பசங்களோட கிரியேட்டிவிட்டி இருக்குல்ல, அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்களே.
ஆக்சுவலாக ஒரு படத்தோட போஸ்டர் ஒன்று ஏஐல நீங்கள் கிரியேட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னால் அது எந்த அளவுக்கு டெப்த்தாக பண்ண முடியுமோ அப்படி அந்த டீமில் ஒர்க் பண்ணுறவங்க பண்ணி கொடுப்பாங்க. அது போல் இந்த விசில் சின்னம்னு அனௌன்ஸ் பண்ணதுமே பசங்க எந்த அளவுக்கு கிரியேட் பண்ணியிருக்காங்க தெரியுதா மக்களே? அதுவும் அவங்க சில விஷயங்களை வச்சுருக்காங்க, டீகோட் பண்ணுறதுக்காக வச்சுருக்காங்க என்னவோ தெரியல. அங்கே தாமரை எரியுது, இங்கே இலையும் எரியுது, பின்னாடி சூரியனும் கொஞ்சம் அப்படியே டிமைஸ் ஆகிற மாதிரி இருக்குது. இங்கே விசில் புதுசாக ஒரு வரவு, ஒரு புது வரவு கொண்டு வந்து ஒரு தலைவன் கொடுக்குற மாதிரி இந்த ஒரு கிரியேஷனை பண்ணியிருக்காங்க. ஒரு தம்மத்தோண்டு ஏஐ ஜென்ரேட்டர் வீடியோ. ஆனால் அதுக்குள்ளே இவ்வளோ விஷயம் டீகோட் பண்ணுற மாதிரி கொடுக்குறதா இருந்தால் பசங்களுக்கு கிரியேட்டிவிட்டி உச்சத்துக்கு போயிட்டு இருக்குன்னு லிட்டரலாக தெரியுது. ஆனால் உங்கள் பர்சனல் லைஃப்பையும் பார்த்துங்கப்பா, சந்தோஷமாக பர்சனல் லைஃப்பில் இருந்துட்டு அதுக்கப்புறம் நம்மளுக்கு ஃபினான்ஷியலாக ப்ராப்ளம் இல்லைன்ற விஷயம் கன்ஃபார்ம் ஆன பிற்பாடு நீங்கள் மற்றபடி எந்த விஷயத்தை பண்ணாலும் யாரும் வந்து கேர் பண்ண போகிறதில்ல. யாருக்காக கொடி பிடிச்சாலும் குரல் கொடுத்தாலும் யாரும் கேர் பண்ண போகிறதில்ல. ஆனால் பர்சனல் லைஃப்பை முதல்ல பார்த்துருங்க. பொதுவாக விஜய் சார் சார்ந்து ஒரு விஷயம்னாலே எக்ஸ் தளம் முழுக்க ட்ரெண்டிங்கில் இருக்கும். டிவிகே சின்னம் ஒதுக்கீடுன்ற விஷயம் வெளியே வந்த பிற்பாடு ட்ரெண்டிங்கில் வேறு எதனா இருக்கும் நம்பர் ஒன்ல. எங்கே பார்த்தாலும் விசில் விசில் போடு, டிவிகே, தமிழக வெற்றி கழகம், தளபதி விஜய், இது போல தான் நிறைய ஹேஷ்டேக்ஸை ட்ரெண்டிங்கில் பார்த்துட்டு இருக்க முடியுதுங்க இந்த சோஷியல் மீடியாவில். அதுலேயும் நம்பர் ஒன்று அதான் ஹைலைட். இதில் விசிலுன்ற அந்த ஹேஷ்டேக் எக்ஸ் தளம் முழுக்க டாப் இடத்த அலங்கரிச்சிட்டு இருக்கு. இது பத்தாதுன்னு யூடியூப் பக்கம் வர பல பேர் ஒதுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பாட்டு ஒன்று பார்த்துருப்பீங்க கோட் படத்தில். இந்த கோட் படம் வந்தது யாருக்கு எது பிரயோஜனமோ இல்லையோ, ஆனால் டிவிக்கே ஒரு பிரச்சார பாடல் கிடைச்சிருச்சு, அதுக்கு பிரயோஜனம்னு சொல்லலாம். படம் எதிர்பார்த்த மாதிரி பிளாக் பஸ்டர் அது இதுன்னு சொல்ல முடியலனாலும் இந்த ஒரு பாட்டுக்காக படம் ஒருத்தப்பான்னு இப்போ எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ யூடியூப்ல இந்த கோட் படத்தில் வந்து விசில் போடு பாட்டு இருக்குல்ல, அதை நிறைய பேர் அதுக்கப்புறம் லூப்பில் கேட்பாங்க பாருங்க. இந்த சின்னம் கிடைச்ச வைப்பு இன்னொரு பக்கம் இது எலெக்ஷன்ல கிட்டத்தட்ட ஜெயிச்ச மாதிரி தான் பல பேர் நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க இப்பயே. ஆனால் அது அவ்வளோ ஈஸி இல்லைங்க. களத்தில் நின்று சமராடி அதுக்கப்புறம் நீங்கள் ஜெயிக்கிறதெல்லாம் ஈஸி இல்லை. எல்லா கட்சியினர் மனசுல நம்பிக்கை இருக்கிற தப்பு இல்லைல்ல, அது இருந்துக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு நம்பிக்கை மனசில் வச்சு இந்த பாட்டை இதுக்கப்புறம் பல பேரும் கேட்டு என்ஜாய் பண்ணுவாங்க. அதில் மாற்று கருத்து இல்லை. எத்தனை பேரோட ஸ்டேட்டஸில் இந்த பாடலை ஒலிக்க போகுதோ. ஆனால் ஒரு சின்ன திருத்தம், அந்த பாட்டில் விசில் போடுன்னு வரும், ஓட்டு விசிலுக்கு போடு அப்படின்னு மட்டும் மாற்றிங்க, அவ்வளோதான். இதுலேயும் தலா தளபதியை பிரிக்க முடியல, அவரை பற்றி சொல்லலை. நம்ம சிஎஸ்கே ஆந்தம் கேட்டிருக்கீங்களே, விசில் போடு. நம்ம தோனி அவர்களே அவர் வாய்ஸில் பேசியிருப்பார் பார்த்தீங்கன்னா அந்த பாட்டில் விசில் போடுன்னு சொல்லிட்டு. அங்கே தலை பண்ண விஷயம் இங்கே அரசியலில் தளபதி சார்ந்து நடக்கிற மாதிரி தான் இருக்குது. ரெண்டு பேரையும் கனெக்ட் பண்ணுற ஒரு புள்ளி வேற என்ன, விசிலு. அன்றே கணித்த அட்லி தலைவனை பற்றி தான் இப்போ பேசியாகணும். பிகிலு படம். பிகில்னா நம்ம லோக்கல் ஸ்லாங் நம்மளாம் பயன்படுத்துவோம் பார்த்தீங்களா, இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஏ பிகிலே வா மாமே போ மாமேன்ற மாதிரிலாம் விசில பசங்களுக்கு பட்டப்பேரை வச்சு பிகில் நம்ம கூடுவோம். இந்த படத்தில் கூட ஒன்று வருமே, இங்கே ஓரம்போ ஆட்டோ வருது படத்தில் கூட ஒரு கேரக்டர் நேமே பிகில்னு வரும். இது ஆக்சுவலாக லோக்கலில் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கெத்தான பேர். இதைத்தான் அட்லி அவர்கள் எங்கே இந்த பிகில் படத்தில் புரோட்டகனிஸ்ட் கேரக்டருக்கு வச்சிருப்பாப்புல, விஜய் கேரக்டருக்கு வச்சிருப்பாப்புல. அப்போ வச்ச அந்த பேர் அப்படியே இப்போ சின்னமாக டிவிக்கு வரும்ன்றத அட்லி எப்போ எதிர்பார்த்தாலும் தெரில.
ஏதோ ஒரு கனெக்ட் இருந்துகிட்டே இருக்குல்ல எல்லா விஷயங்களுக்கும். ஆக்சுவலாக அந்த படத்தில் பிகில் படத்துலேயே சிஎம்மோட ஏரியான்ற மாதிரிலாம் அவர் சொல்லியிருப்பாப்ல டயலாக்ல, சின்ன பசங்க வச்சுலாம் பேச வச்சிருப்பாப்ல. அப்படியே ஒன்று ஒன்றா வருது பாருங்க. அப்படியே கோட்டில் வந்தீங்கன்னா அதுலேயும் சிஎம் சார்ந்து ஒரு ரெஃபரன்ஸ்லாம் இருக்கும். ஸோ படக்குழுவினருக்கு இவ்வளோ நம்பிக்கை பார்த்தீங்களா, விஜய் சார் அரசியலுக்கு வந்தால் கண்டிப்பாக சிஎம் ஆவார்னு அவங்களுக்கு இருந்த நம்பிக்கை ஓப்பனாக வெளியே சொல்ல முடியல அப்படின்னாலும் படங்கள் மூலமாக அங்கங்கே காமிச்சிருக்காங்க. அது இப்போ கிட்டத்தட்ட பாதி கிணற தாண்டா மாதிரி தான் பார்க்க முடிஞ்சிட்டு இருக்கு. விசில் படம், விஜய் சார் விசில் படம் நடிச்சாருன்னு கேட்டீங்கன்னா அவர் நடிக்கல. எப்படி இந்த ஜனநாயகன் படம் பகவந்த் கேசரி படத்தோட ரீமேக்காக இருக்கலாம் அப்படின்ற விஷயம் ட்ரெய்லரை பார்த்து தான் கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆச்சு பார்த்தீங்கன்னா நிறைய ரசிகர்களுக்கு. அப்போ திடீர்னு பகவந்த் கேசரி படத்தை எல்லாரும் ஓடிடியில் அதிகமாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஓடிடி பிளாட்ஃபார்மே கண்டிப்பாக ஷாக் ஆயிருக்கும், என்னடா இது படம் போட்டப்போ வந்த கூட்டத்தை விட இப்போ பயங்கரமாக கூட்டம் வருது, எதனால் இப்படி நடக்குது அப்படின்ட்டு. அப்படி பண்ணுறவங்க விஜய் சாரோட ஃபேன்ஸ் ஒட்டு மொத்தமாக போய் முக்கிய ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ விசில் வேறு சின்ன அனௌன்ஸ் பண்ணிட்டாங்களா, ஷெரீன் நடிச்ச விசில் படம் இருக்கு பாருங்க, ஒரு த்ரில்லர் மூவி. அந்த படத்தை இப்போ தேடி தேடி பார்த்து அதுக்கான வியூஸை பசங்க ஏற்றுவாங்க அப்படின்றத நான் மனப்பூர்வமாக நம்புறேன். ஏன்னா விஜய் சார் சார்னு ஒரு சின்ன விஷயம்னாலும் அதை பசங்க பெரிய ஒரு தாரக மந்திரமாக மனசில் வச்சிருவாங்களே, அதை பேஸ் பண்ணி தான் சொல்கிறேன். இதுக்கு முன்னாடி இந்த விசில் சின்னம் எந்தெந்த நடிகர்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு தெரியுமா? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருஷம் கர்நாடக தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக களமிறங்கின நடிகர் பிரகாஷ் ராஜ் இருக்கார்ல, அதை கில்லி படத்துல வேலுக்கு அகேன்ஸ்டா ஒரு கேரக்டர் ஒரு மேட்டகனிஸ்டா நம்ம முத்துப்பாண்டி, நம்ம பிரகாஷ் ராஜ் அவர்களுக்கு ஒதுக்கப்பட்டிருந்த சின்ன இந்த விசில். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அமரர் மயில்சாமி இருக்கார்ல, நம்ம எல்லாரும் சிரிக்க வச்ச அந்த நடிகர் தான். அவரு தமிழ்நாட்டில் சுயேட்சையா நிற்கும் போது அவருக்கு ஒதுக்கப்பட்ட சின்னமும் சேம் இதே விசில் தான். இப்போ இந்த பட்டியல் யார் அணைஞ்சிருக்கா? விஜய் அவர்கள். இப்போ எங்க பார்த்தாலும் தமிழ்நாட்டே தாண்டி உலகம் முழுக்க இருக்க விஜய் சாரோட ஃபேன்ஸ் எல்லாம் விசில் போட்டுக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. ஸ்டேட்டஸ்ல மட்டும் இல்லை, வீட்லேயும் ஜாலியாக எல்லாருக்கிட்டையும் சிஸ்டர்ஸு, பிரதர்ஸு, அம்மா அப்பா, அப்புறம் மனைவி, புருஷன், இது போல் எல்லாருமே விசில் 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 விசில்னு ஃபுல்லாக கொக்கரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் ஒரு கட்சியோட சின்னம் சார்ந்து அதை அந்த கட்சி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து அதுக்கப்புறம் அது ரீச் ஆகுறது வேற. ஜஸ்ட் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் தான் வந்துச்சு, ஆமாப்பா இந்த கட்சிக்கு இந்த சின்னம் கொடுத்துறாங்கப்பா அப்படின்ட்டு. ஆனால் இதுலேயே ஹண்ட்ரட் பர்சன்ட் மக்கள் ரீச் ஆன மாதிரி வச்சுங்க அந்த ஒரு விசில் சின்னம். இது டிவி கேக்கு மட்டும் தான் பொருந்தும் நினைக்கிறது போல விஷயம்லாம். இதுக்கப்புறம் சில அரசியல் அப்டேட்ஸையும் சொல்லிடுறேன். ஏடிஎம்கே முன்னாள் எம்எல்ஏ குன்னம் ராமச்சந்திரன் இருக்கார்ல, அவர் இதுக்கப்புறம் எதனா பார்ட்டிக்கு சப்போர்ட் பண்ணுவார், அங்கங்கே போவாருன்ற மாதிரி டாக் இருந்துச்சு. ஆனால் அரசியல் இருந்து விலகிறதா அண்ணா அனௌன்ஸ் பண்ணிட்டாருங்க. இது ஒரு விஷயம். அடுத்து என்டிஏ, அதான் பாஜக தலைமை ஓகேவா தேசிய அளவில் பார்த்தீங்கன்னா, அப்பேற்பட்ட இந்த என்டிஏ கூட்டணியில் டிடிவி இணைஞ்சிட்டாப்புல. முதல்ல டிவிகே சைடு போவாருன்ற மாதிரி இருந்துச்சு. ஒருவேளை அண்ணாமலை அவர்கள் தனி கட்சி ஆரம்பிச்சிருந்தாருன்னா இவர் அண்ணாமலைலாம் சேர்ந்து டிவிகே பக்கம் எதனா பண்ணிருக்கலாம். ஆனால் அந்த தனி கட்சின்ற பிளான் இல்லாமல் போயிடுச்சா கடைசியில். ஸோ என்டிஏல டிடிவி அவர்கள் இணைஞ்சிட்டாங்க. இவர் மட்டும் இல்லை, தமிழ் மாநில காங்கிரஸ் அதோட பிதாமகன் ஜி கே வாசன் இருக்கார்ல, அவரும் என்டிஏ கூட்டணிக்குள்ள வந்துட்டாருங்க. ஜி கே வாசன் என்ன சொல்றாப்ல, இப்ப திமுகவை எதிர்க்கிற சக்திகள் எல்லாமே ஓரணியில திரண்டே தீரணும்னு சொல்றாரு. இது நீங்க நான் எக்ஸாஜரேட் பண்ணி சொல்றதா கூட நினைக்கலாம்.
எல்லா பார்ட்டிஸும் ஒரே ஒரு பார்ட்டியை வீழ்த்தணும்னு நினைக்கிறாங்கன்னா அது டிஎம்கே, மாற்று கருத்து இல்லைல்ல. ஸோ இத்தனை பேர் எதிர்க்கிற அந்த பார்ட்டி அவங்க எந்தவித சலனமும் இல்லாமல் அவங்க பாட்டுக்கு எலெக்ஷன் ஒர்க்கில் ரொம்ப பிஸியாக ஈடுபட்டு இருக்காங்க. ஆனால் இன்னொரு பக்கம் எல்லா கட்சிகளும் கிட்டத்தட்ட எல்லா கட்சிகளும் கூட்டணிக்கு கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. வாங்க எல்லாரும் செதறி நின்னாக்கா டிஎம்கே வீழ்த்த முடியாது, எல்லாம் ஒன்றா நின்னா மட்டும் தான் வீழ்த்த முடியும். நாம செதறிட்டோம்னாக்கா அதுவே டிஎம்கேக்கு பெரிய ப்ளஸ் ஆகிடும். எலெக்ஷனில் ஓட்டு வாங்கி அங்கங்கன்னு போயிட்டு டிஎம்கே ஸ்ட்ராங்காக நிற்கும், அவங்க தான் அடுத்த ஆட்சியை பிடிக்கிற மாதிரி ஆகிடும். ஸோ இது நடக்காம பார்க்கணும், நம்மளாம் ஒன்றா இருக்கிறோன்னு என்டிஏ கூட்டணியில் இருக்க எல்லா கட்சிகளும் மற்ற கட்சிகளை அழைப்பு விடுத்துட்டே இருக்காங்க. டிவிகே இவங்க கிட்ட பேசாமல் இருந்திருப்பாங்களா? ஓகே ரைட்டு விடுங்க. ஆக்சுவலாக ஜே கே வாசன் சொல்கிற இந்த விஷயம் இருக்குல்ல, இதை தான் இப்போ பல பேர் முணுமுணுக்க ஆரம்பிச்சாங்க. Because தேர்தல் ரொம்ப நெருக்கத்தில் வந்துகிட்டு இருக்கு, இதை முணுமுணுக்க ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. அண்டு தனிச்சின்னத்தில் இந்த தமாக இந்த முறை போட்டி போடும் அப்படின்ற விஷயமும் கிட்டத்தட்ட உறுதியாக இருக்குங்க. என்னதான் கூட்டணியில் போனாலும் தனி சின்னத்தில் அவங்க போட்டியிட வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குது. அடுத்து பியூஷ் கோயல் அவர்கள், இவர் தானே இந்த எலெக்ஷனை முன்னிட்டு என்டிஏ சார்ந்த பிஜேபி அமைச்சிருக்க தமிழ்நாடு பொறுப்பாளர். இவர் இப்போ என்ன சொல்றாப்புல பியூஷ் கோயல் மத்திய அமைச்சர், மத்தியில் பிரதமர் மோடி தலைமை, தமிழ்நாட்டில் எடப்பாடி பழனிசாமி தலைமைன்னு தெளிவுபடுத்திட்டார் மக்களே. இது நடக்கக்கூடாதுன்னு தான் யார் ஆசைப்பட்டிருந்தா? அண்ணாமலை அவர்கள் ஆசைப்பட்டிருந்தாங்க. ஆனால் அதிமுக கிட்ட பாஜக போச்சுன்னா நான் இந்த பதவியில் இருக்க மாட்டேன்னு அவர் சொல்லி கடைசியில் என்ன ஆச்சுன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஸோ ஏடிஎம்கே என்ன நினைச்சதோ அதை சக்ஸஸ் பண்ணிட்டு இருக்க மாதிரி இருக்கிறதா நீங்கள் நினைக்கலாம். ஆனால் ஏடிஎம்கே நினைச்சதை சக்ஸஸ் பண்ணாமல் நானும் நினைக்கல. பிஜேபி என்ன நினைக்கிறாங்களோ அதை அவங்க சக்ஸஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்க மாதிரி தான் இங்கே லிட்டரலாக தெரியுது. ரைட்டு, என்டிஏல இருந்து தமிழர் தேசியம் கட்சி இருக்குல்ல, அவங்க விலகிட்டாங்க. இதை அடுத்த அரசியல் பிரேக்கிங் நியூஸ். ஏன்னா எல்லாரும் என்டிஏ பக்கம் போயிட்டு இருக்க நேரத்தில் ஒருத்தவங்க இருந்து வெளியே வந்துட்டாங்க. ஏங்க அப்படின்னு காரணம் கேட்குறப்ப இந்த கட்சியோட தலைவர் இருக்கால செல்வகுமார், அவர் என்ன சொல்றாப்புல, என்டிஏ வெற்றிக்கு பாடுபட்டோம், ஆனால் எங்களோட கோரிக்கையை அவங்க மதிக்கலைங்க, திமுக கூட்டணியில போட்டியிடுறதுக்கு வாய்ப்பு கேட்டிருக்கோம் அப்படின்னு பொலைட்டா பேசியிருக்காப்புல. திமுக கூட்டணிக்கு தங்கள் கட்சியோட ஆதரவை முழுமையாக கொடுக்கறதாவும் செல்வகுமார் அவர்கள் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. பாருங்க, பட்டு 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 எவ்வளோ அரசியல் பிரேக்கிங் நியூஸ் வந்துகிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு. இதுக்கு மத்தியில டிவிகேவினர், அதாவது ஒரு பக்கம் டிஎம்கே அலையன்ஸ்ல அவ்வளோ பேரும் போறாங்க, அவ்வளோ கட்சிகள். இன்னொரு பக்கம் ஏடிஎம்கே தலைமையிலான அலையன்ஸ்க்கு அவ்வளோ பேர் போயிட்டு இருக்காங்க. ஆனால் எங்க கட்சி சார்ந்த பெருசா கட்சிகள் எதுவும் கூட்டணிக்கு வரலையே அப்படின்ற ஏக்கம் இல்லாம எங்களுக்கு மக்கள் தாங்க கூட்டணி, அவங்களோட கூட்டணி போட்டு நாங்கள் தேர்தலை ஜெயிப்போன்னு இது போல சில கிரியேஷன்ஸை கிரியேட் பண்ணி அவங்க பயங்கரமாக ஷேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. தவெக மக்களுடன் கூட்டணி, இதைவிட பெரிய கூட்டணி எதுவும் இல்லை, மக்கள் கூட்டணி என்பதை இக்கழகத்தின் நிலைப்பாடுன்னு இப்படிலாம் வார்த்தைகளை பிரசுரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படின்னா என்ன ப்ரோ, டிவிக்கு எல்லா கட்சிகளுக்கும் கூட்டணிக்கு நோ சொல்றானு கேட்டீங்கன்னா அப்படி இல்லை. டிவிக்கு தலைமையை யாருன்னா ஏத்துக்கிட்டானா கூட்டணி ஓகே, அப்படி இல்லைன்னா நோ. புரியுதா வித்தியாசம்? என் அன்பார்ந்த மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் என் மனசுல ஒரே ஒரு வினா இருக்கு. ரொம்ப கஷ்டம் இல்லை, ரொம்ப ஈஸியான வினா தான். கண்டிப்பாக உங்களால் கமெண்ட் செக்ஷன்ல பதில் சொல்ல முடியும்னு நினைக்கிறேன். Let's play. Whistle சின்னதுக்கு எத்தனை பேர் ஓட்டு போடுவீங்க?
அந்த ஓட்டுகளை ஒரு ட்ரெய்லரா இப்ப கமெண்ட் செக்ஷன்ல போட்டீங்கன்னாக்கா அது எத்தனை பேர் இன்ட்ரெஸ்டடா இருக்கீங்க விசில் சின்னது ஓட்டு போட, இதை கமெண்ட் செக்ஷன் முழுக்க பிளாஸ்ட் ஆகிற மாதிரி பாக்குறப்ப ஓகே இவ்வளவு அபிமானம் இருக்கா அந்த பார்ட்டிக்கு அப்படின்ற உண்மை பல பேருக்கு தெரிய வரலாம். ஆரம்பிக்கலாமா? அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. என் அன்பார்ந்த MaayAM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க. வணக்கம் MaayAM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.